அப்ப ஜாதி பெயரை எடுக்கணும்னு சொன்னா அது எந்த வகையில நியாயம்? பள்ளியில் ஜாதி பெயர் கேட்கக்கூடாது. இன்னைக்கு எதுக்கு இட ஒதுக்கீடு? எங்களை மட்டும் எடுங்கன்னு சொல்லிட்டு நீங்க மட்டும் உள்ளுக்குள்ள ஜாதியா வச்சிருக்கீங்க. ஆசிரியர் கையில் குச்சை கொடுத்தால் மாணவர்கள் ஒழுங்காகி விடுவான். வெள்ளக்காரன் கல்வி கொடுக்கல. இன்றைய நாடார் சங்கங்களினுடைய கூட்டத்தினுடைய நோக்கம், தமிழகத்தில் உடனடியாக ஹைகோர்ட்டிலிருந்து ஒரு நீதிபதி அவர்கள் ஒரு தீர்ப்பு அளித்திருக்கின்றார். ஜாதியினுடைய பெயர்களை எடுக்க வேண்டும் என்றும் அது தமிழக அரசிற்கும் பத்திரப்பதிவுத்துறைக்கும் ஒரு உத்தரவிட்டிருக்கின்றார். ஆனால் நாடார்களை பொறுத்தவரையிலும் அநேக கல்லூரிகள் பள்ளிகள் நடத்துவதால் உடனடியாக நாடார்கள் அனைவரும் சேர்ந்து இன்றைக்கு சென்னையில் ஒரு கூட்டத்தை கூட்டியுள்ளோம். இதனுடைய முடிவுப்படி முதலில் மக்களை எப்படி சந்திக்க வேண்டும் என்று ஆலோசனை கூட்டத்தில் நாங்கள் எடுத்த முடிவுகள், இன்றைக்கு இருக்கின்ற இந்த முடிவுகளை நாடார் சங்கங்கள் சொத்து உள்ள கமிட்டிகள் அத்தனையும் வைத்து பள்ளிகள் நடத்துகின்ற ஜாதி சங்கங்களை எல்லாம் வைத்து ஒரு கூட்டம் போட்டு அதன் மூலம் முதல் முதலாக இந்த கேஸை நடத்திய செங்குந்தர்கள் பிரச்சனை, செங்குந்தர்கள் கல்லூரியில் தான் அந்த பிரச்சனை இருக்கிறதாக கோர்ட்டில் தாக்கல் செய்திருக்கிறார்கள். அந்த தீர்ப்பின் அடிப்படையில் தான் வருகை தந்திருக்கிறார்கள் இந்த தீர்ப்பு. ஆதலால் அந்த செங்குந்தர்களை இதற்குரிய அப்பீலை செய்ய வைக்க வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள். அவர்கள் அதை அப்பீல் செய்தார்களா, அதற்கு பின்னால் தமிழக அரசு ஜாதி பெயர்களை எடுக்கக்கூடாது என்பதை தமிழக அரசிடம் வலியுறுத்துகின்ற விதமாக நாங்கள் நாடார் சங்கங்களும் தமிழகம் எங்கும் பள்ளிகள் நடத்துகின்ற அனைத்து ஜாதி சங்கங்களையும் ஒரு வாரத்திற்குள் கூட்டி தமிழக அரசினுடைய பிரதிநிதிகளை சந்தித்து அமைச்சர் பெருமக்களையும் அதேபோல் இன்றைக்கு இருக்கின்ற பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் அவர்களையும் சந்தித்து இதற்குரிய அப்பீலை செய்வதற்கு நாங்கள் இன்றைக்கு தீர்மானம் போட்டிருக்கிறோம். இதன் அடிப்படையில் தான் முதல் கட்டமாக இன்றைக்கு அரசாங்கத்தையும் இன்றைக்கு கோர்ட்டையும் நாடுவதென்றும், அதற்கென்று வழக்கறிஞர் பிரிவு, எங்களுக்கென்று நாடார்களுக்கென்று ஒரு கேலக்சி என்ற ஒரு அமைப்பு இருக்கிறது ஹைகோர்ட்டில், அவர்களை எல்லாம் கலந்து இதற்கு ஒரு நல்ல முடிவு எடுப்பதென தீர்மானித்திருக்கிறோம்.
இப்போ ஜாதி பெயரை ஒட்டுமொத்தமா கல்வி நிறுவனத்துல இருந்து அகற்றணும், இல்ல மொத்தமாவே எடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அது சாத்தியம்னு நினைக்கிறீங்களா? அது ஒருவேளை சட்டமா கொண்டு வந்தா, ஏன்னா உயர்நீதிமன்ற தீர்ப்பு அது, அடுத்த கட்டமா நீங்க மேல்முறையீடு பண்றீங்க, அது அப்படி நடந்தா கூட அப்படி நடக்க முடியுமா? அது சாத்தியமா இருக்கு?
இல்ல, நடக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இன்னைக்கு கவர்மெண்ட் ஒவ்வொரு சட்டமா போட்டுக்கிட்டு இருக்கு. இப்ப வியாபாரிகளுக்கு தமிழ் போர்டுன்னு இருக்கு. இது அரசு வந்து இன்னைக்கு வலியுறுத்தாம இருக்கு. ஆனா அரசு வலியுறுத்தினா அதே தமிழ் போர்டுல தான் வைக்க சொல்லுவாங்க. இதே மாதிரிதான் நாளைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நாளை கோர்ட்டு சொல்லிருச்சுன்னு சொன்னாங்கன்னா நாங்க என்ன பண்றது? அப்ப ஜாதி பேரை எடுக்கணும்னு சொன்னா அது எந்த வகையில நியாயம்? அப்படி ஜாதி பேரை எடுக்கிறதுன்னு இருந்தா அது சென்ட்ரல் கவர்மெண்டே ஜாதியை பள்ளிக்கூடத்துல வந்து கேட்காம விட்டாங்கன்னா நாங்க எல்லாரும் ஏத்துக்கிடுவோம்.
சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாதி பேரை எடுத்துடட்டும். ஜாதியை எந்த பள்ளியிலும் கேட்பதில்லை, எந்த ஜாதியும் கேட்க வேண்டாம், ஜாதி ஒதுக்கீடு கிடையாது. அப்படி ஒரு தீர்வு வந்துச்சுன்னா, இந்தியா வந்துச்சுன்னா நாங்க முதல் சங்கமா எங்களுடைய நாடார் மகாஜன சங்கத்துல டவுலிபி சவுந்தரபாண்டியனார் அது சட்டமன்றத்தில் பதிவு செய்திருக்கிறார். 1900 வெள்ளக்காரன் காலத்திலே நீங்கள் ஜாதிகளை எடுக்கின்ற போது முதல் சங்கமாக நாங்கள் இருப்போம் என்று சொல்லியிருக்கிறார். அதை நாங்கள் இன்றைக்கும் வழிமொழிகிறோம். அப்படி ஒரு காலம் வந்தால் நாங்கள் ஜாதி பேரை எடுப்பதற்கு ஏற்றுக்கொள்வோம். பள்ளியில் ஜாதி பெயர் கேட்கக்கூடாது. பள்ளியில் நடக்கிற சண்டைகளுக்காண்டி ஜாதி பேரை மேல இருக்கின்ற பேரை எடுங்கள் என்று சொன்னால், இன்றைக்கு இதே ஹைகோர்ட் ஜட்ஜிகள் ஜாதி பேரை எடுப்பதை விட ஆசிரியர் கையில் குச்சை கொடுத்தால் மாணவர்கள் ஒழுங்காகி விடுவான். அதை விடுத்து விட்டு ஜாதி பேரை எடுப்பது எந்த வகையில் நியாயம்? ஆசிரியர் கையில் இந்த கம்பை பிடுங்கி வைத்துவிட்டு இன்றைக்கு ஆசிரியர்களிடம் கட்டுப்பாடு இல்லை என்றால் பள்ளி எப்படி நடக்கும்? மாணவர்களை எந்த கட்டுப்பாடுகள் கொண்டு வர முடியும்? யாரையும் அடிக்கக்கூடாது, யாரையும் கண்டிக்கக்கூடாது என்று சொல்லிவிட்டு மாணவர்கள் சண்டை போடுகிறார்கள் என்று சந்துரு கமிஷன் அவர்களை தீர்ப்பு உதாரணம் காட்டுகிறார் என்றால் இது எந்த வகையில் நியாயம்?
பள்ளியிலயோ காலேஜ்லயோ கல்லூரியில என்ன சொல்லிருக்காங்க, பொண்கள் இந்த மத சம்பந்தப்பட்டவங்க போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அதே மாதிரிதான் கல்லூரிகளிலையும் பேர்லாம் எடுக்க சொல்லி சொல்லியிருக்காங்க. அது எடுக்கிறதுனால என்ன பிரச்சனை?
இல்லை, எடுக்கிறதுல நாங்க ஏன் வச்சிருக்கிறதுல என்ன பிரச்சனை வருது?
எடுக்கிறதுனால என்ன பிரச்சனை?
சார், நாங்க நன்கொடை கொடுத்துருக்கோம், நாங்க அமைப்பு உருவாக்கி இருக்கோம். இந்த நாடு சுதந்திரம் அடையிறதுக்கு முந்தைய நாங்க இதை உருவாக்கிட்டோம். அன்னைக்கு சுதந்திரம் அடையிறதுக்கு முந்தைய எங்களுக்கு இவங்க பள்ளிக்கூட கல்வி கொடுக்கல, வெள்ளக்காரன் கல்வி கொடுக்கல. நாங்களா பள்ளிக்கூடம் கட்டி நாங்களா தான் படிச்சோம். பச்சையப்பா காலேஜ் யாரு கொடுத்தா? வன்னியர்களுடைய ட்ரஸ்ட். செங்கல்ராயன் கல்லூரி எப்படி வந்துச்சு? அது ட்ரஸ்ட் அரசாங்கமா கட்டி இருக்கு. நிலக்கிழார்கள் தான் 2000 ஏக்கர் 1000 ஏக்கர் கொடுத்துருக்கான். இவங்க எல்லாம் கொடுத்ததுனாலதான் இன்னைக்கு இத்தனை கல்லூரி வந்திருக்கு. இன்னைக்கு பள்ளிக்கூடங்கள் கிறிஸ்தவ அமைப்பு எப்படி வந்துச்சு? அவங்க வந்து இன்னைக்கு வந்துகிட்டு எங்களுடைய ஜாதியை எடுங்க, நாளைக்கு மதத்தை எடுங்கம்பாங்க. இது வந்து எந்த வகையில நியாயம்? நாங்க கேட்கிறோம். இது எடுத்ததுனால இந்த மாணவர்கள் திருந்தி விடுவார்கள் நீங்க நினைக்கிறீங்களா? இந்த மாணவர்கள் சண்டை வர்றதுனால எங்களுக்கு என்ன வந்துச்சு? அவங்க எங்கேயோ சண்டை வர்றாங்க. நீங்க இன்னைக்கு பச்சையப்பா முதலியார் பேரை எடுத்துடலாமா?
சார், இப்ப பள்ளி கல்லூரிகள்ல ஜாதி நீக்கிறதுல எந்த விதமான சங்கடங்கள்லாம் இருக்கு சார்?
சார், எங்களுக்கு சங்கடங்கள் இல்லை. நாங்கள் ஒரு ஜாதி அமைப்பின் சாரா பள்ளிக்கூடங்கள் கல்லூரி நடத்துறோம். எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்க இதுக்கு அதுக்கு பேர்ல தான் சொத்துக்கள்லாம் வச்சிருக்கோம்.
அந்த மாதிரி எந்த மாதிரியான சங்கடங்கள்லாம் நீங்க
இல்ல, எங்களுடைய அமைப்பினுடைய பேரே தெரியாம போயிரும்ல
வேற யாரும் அது தவிர வேற ஏதாவது?
சார். அந்த அமைப்பை எடுத்துட்டீங்கன்னா பிறகு எல்லாரும் மெம்பரா சேருங்கம்பாங்க. பிறகு அது பிறகு அவங்கள மெம்பரா சேர்த்து நாங்க அவங்க கூட சண்டை வர்றதா? நாங்க கேட்கிற கேள்வி அதுதான்.
அதான் சார், அது மாதிரி எந்த விதமான
அண்ணாச்சி, இப்ப நீங்க சொன்னீங்கல்ல செங்கல்ராயனோட பேர் எடுக்கணும்னா செங்கல்ராயன் காலேஜ் பேர் தான் எடுப்பாங்க. செங்கல் பிடி செங்கல் நாயக்கர் அந்த பேர் தான் எடுப்பாங்க. கவர்மெண்டோட அட்டாச் தானே இருக்கு, அது என்ன எடுக்க போறாங்க?
அல்ல, ஜாதி பேரை எடுக்க முடியாதுல்ல.
இல்ல, பின்னாடி இருக்கிற பேர் சேர்த்து தான் எடுக்கிறாங்க. செங்கல் நாயக்கர் அதுதான் எடுக்கிறாங்க.
ஆமா,
அதை எடுத்துட்டாங்கன்னா என்ன பிரச்சனை வருது?
இல்ல இல்ல, ஜாதி பேரை ஏன் எடுக்கணும்
இல்ல ஐயா, நீங்க சொன்னீங்கல்ல கவர்மெண்டோட காலேஜ்ல எடுப்பாங்கன்னு கேட்டீங்கல்ல, கவர்மெண்டோட கல்லூரியில எடுக்கிறாங்க.
சார்? கவர்மெண்ட்